அனைவருக்கும் வணக்கம். Welcome to Saro's kitchen. Saro's கிச்சனில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பீர்க்கங்காய் சாம்பார். நாம் ஒவ்வொரு காய்களையும் மாறி மாறி நம்ம சாப்பிட்றோம்னா தான் நம்ம உடம்புக்கு நிறைய சத்துக்கள் கிடைக்கும். சாப்பிட்ட காய்கறிகளையே திரும்ப திரும்ப சாப்பிடாம கிராமத்து காய்கறிகளை வாங்கி நம்ம நிறைய சாப்பிட்ணும். பாவக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், சுண்டைக்காய் இந்த மாதிரி போன்ற காய்களை மாற்றி மாற்றி நம்ம சாப்பிடும்போது உடல் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உடம்புக்கு தேவையான அளவுக்கு நியூட்ரிஷன் நமக்கு கிடைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியும் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி நான் இந்த சாம்பாரை செய்ய போகிறேன். இது எப்படின்றத நான் சமைக்கும்போது நீங்கள் பாருங்கள். எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் கடுகு சேர்த்துட்டு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருங்க. இப்போ இது இந்த வெந்தயம் பொரிஞ்ச உடனேயே வெங்காயம் சேர்த்துருங்க. அது கூட நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாயை மட்டும்தான் சேர்க்குறேன். காரம் அதிகமாக நான் சேர்க்க போகிறதில்ல. இந்த பீர்க்கங்காயில் நார் சத்து, நீர் சத்துலாம் நிறைய இருக்கிறதுனால இது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் சில பேருக்கு வந்து இது சேராது, சளி பிடிக்கும். அதை எப்படி நம்ம தவிர்க்கிறது அப்படின்றத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இது வதங்கினதையுமே நாம் இதில் தக்காளி சேர்த்துருவோம். அது கூடவே நாம் வந்து பீர்க்கங்காயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த பீர்க்கங்காய் வந்து நல்லா சுருள சுருள வதங்கட்டும், பிறகு பார்க்கலாம். பருப்பில் நாம் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துட்டு இதை நம்ம கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சு குக் பண்ணிக்கலாம். இப்போ காய் பார்த்திங்கன்னா முக்கால்வாசி குக் ஆயிடுச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதில் இதில் குழம்பு மிளகாய் தூள் இதில் நம்ம எல்லாமே சேர்த்துருக்கோம், அதனால் வேறு எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா குக் பண்ணிக்கலாம் மூடி போட்டு. பக்கத்து அடுப்பில் பாருங்கள், ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம். இதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க, இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ காய் நல்லா குக் ஆயிடுச்சு. கொஞ்சமாக புளி கரைசல் ஊற்றிக்கோங்க. நம்ம கரை அடுத்து வச்சுருக்கிற பருப்பை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியும் இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டு இறக்குனிங்கன்னா சூப்பரான பீர்க்கங்காய் சாம்பார் ரெடி. உங்களுக்கு சளி பிடிக்காது, நல்லா ஜீரண சக்தி ஆகும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். Thank you.